திருக்குறள். நூலாசிரியர் thiruvalluvar. பால் பொருட்பால். இயல் அரசியல்.
அதிகாரம் 61 மடியின்மை. குறள் எண் 601. குடியென்னும் குன்றா விளக்கம் மடியென்னும் மாசூர மாய்ந்து கெடும். குடியென்னும் குன்றா விளக்கம் மடியென்னும் மாசூர மாய்ந்து கெடும். விளக்கம்: ஒருவனுக்கு தன் குடியாகிய மங்காத விளக்கு அவனுடைய சோம்பலாகிய மாசு படிய படிய ஒளி மங்கிக் கெட்டுவிடும். அதிகாரம் 61 மடியின்மை. குறள் எண் 602. மடியை மடியா ஒழுகல் குடியே குடியாக வேண்டு பவர். மடியை மடியா ஒழுகல் குடியே குடியாக வேண்டு பவர். விளக்கம்: தம் குடியைச் சிறப்புடைய குடியாக விளங்குமாறு செய்ய விரும்புகின்றவர் சோம்பலைச் சோம்பலாக கொண்டு முயற்சியுடையவராய் நடக்க வேண்டும். அதிகாரம் 61 மடியின்மை. குறள் எண் 603. மடிமடி கொண்டொழுகும் பேதை பிறந்த குடிமடியும் தன்னினும் முந்து. மடிமடி கொண்டொழுகும் பேதை பிறந்த குடிமடியும் தன்னினும் முந்து. விளக்கம்: அழிக்கும் இயல்புடைய சோம்பலை தன்னிடம் கொண்டு நடக்கும் அறிவில்லாதவன் பிறந்த குடி அவனுக்கு முன் அழிந்துவிடும். அதிகாரம் 61 மடியின்மை. குறள் எண் 604. குடிமடிந்து குற்றம் பெருகும் மடிமடிந்து மாண்ட உயற்றே அவர்க்கு. குடிமடிந்து குற்றம் பெருகும் மடிமடிந்து மாண்ட உயற்றே அவர்க்கு. விளக்கம்: சோம்பலில் அகப்பட்டு சிறந்த முயற்சி இல்லாதவராய் வாழ்கின்றவர்க்கு குடியின் பெருமை அழிந்து குற்றம் பெருகும். அதிகாரம் 61 மடியின்மை. குறள் எண் 605. நெடுநீர் மறவி மடிதுயில் நான்கும் கெடுநீரார் காமக்கலன். நெடுநீர் மறவி மடிதுயில் நான்கும் கெடுநீரார் காமக்கலன். விளக்கம்: காலம் நீட்டித்தல், சோம்பல், மறதி, அளவு மீறிய தூக்கம் ஆகிய இந் நான்கும் கெடுகின்ற இயல்புடையவர் விரும்பி ஏறும் மரக்கலமாம். அதிகாரம் 61 மடியின்மை. குறள் எண் 606. படியுடையார் பற்றமைந்த கண்ணும் மடியுடையார் மாண்பயன் எய்தல் அரிது. படியுடையார் பற்றமைந்த கண்ணும் மடியுடையார் மாண்பயன் எய்தல் அரிது. விளக்கம்: நாட்டை ஆளும் தலைவருடைய உறவு தானே வந்து சேர்ந்தாலும் சோம்பல் உடையவர் சிறந்த பயனை அடைய முடியாது.
அதிகாரம் 61 மடியின்மை. குறள் எண் 607. இடிபுரிந்து எள்ளுஞ்சொல் கேட்பர் மடிபுரிந்து மாண்ட உங்கற்றே அவர். இடிபுரிந்து எள்ளுஞ்சொல் கேட்பர் மடிபுரிந்து மாண்ட உங்கற்றே அவர். விளக்கம்: சோம்பலை விரும்பி மேற்கொண்டு சிறந்த முயற்சி இல்லாதவராய் வாழ்கின்றவர் பிறர் இடித்து கூறி இகழ்கின்ற சொல்லை கேட்கும் நிலைமை அடைவர். அதிகாரம் 61 மடியின்மை. குறள் எண் 608. மடிமை குடிமைக்கண் தங்கின்றன் ஒன்னார்க்கு அடிமை புகுத்திவிடும். மடிமை குடிமைக்கண் தங்கின்றன் ஒன்னார்க்கு அடிமை புகுத்திவிடும். விளக்கம்: சோம்பல் நல்ல குடியில் பிறந்தவனிடம் வந்து பொருந்தினால் அது அவனை அவனுடைய பகைவர்க்கு அடிமையாகுமாறு செய்துவிடும். அதிகாரம் 61 மடியின்மை. குறள் எண் 609. குடியாண்மை யூழ் வந்த குற்றம் ஒருவன் மடியாண்மை மாற்றக் கெடும். குடியாண்மை யூழ் வந்த குற்றம் ஒருவன் மடியாண்மை மாற்றக் கெடும். விளக்கம்: ஒருவன் சோம்பலை ஆளுந் தன்மையை மாற்றிவிட்டால் அவனுடைய குடியிலும் ஆண்மையிலும் வந்த குற்றம் தீர்ந்து விடும். அதிகாரம் 61 மடியின்மை. குறள் எண் 610. மடியிலா மன்னவன் எய்தும் அடியளந்தான் தாயத்தெல்லாம் ஒருங்கு. மடியிலா மன்னவன் எய்தும் அடியளந்தான் தாயத்தெல்லாம் ஒருங்கு. விளக்கம்: அடியால் உலகத்தை அளந்த கடவுள் தாவிய பரப்பு எல்லாவற்றையும் சோம்பல் இல்லாத அரசன் ஒரு சேர அடைவான். எமது அலைவரிசையை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.